வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். பாடியநல்லூரில் திரைப்பட இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சியில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் 83ஆம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு சிவன் கோவில் நண்பர்கள் சார்பில் 17ஆம் ஆண்டு வெற்றி படைப்பாக ராஜேஷ் ரிதம்ஸ் திரைப்பட இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சி சிவன் கோவில் செயலாளர் சரவணன், ஆன்மீக சேவகர்கள் எல்லையப்பன், ரஜினிகுமார் ஆகியோர் தலைமையில் மன்ற தலைவர் சம்பத், செயலாளர் கஜேந்திரன், பொருளாளர் வேலு மற்றும் நந்தகுமார், விக்னேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ராஜேஷ் ரிதம்ஸ் குழுவினர்கள் பல்வேறு திரைப்படத்திலிருந்து அசத்தலான பாடல்களை பாடி அசத்தினர். இதில் ஆலய அனைத்து நிலை நிர்வாகிகள், சிவன் கோயில் நண்பர்கள், குழுவினர்கள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர்.